இனிமே வங்கதேச பிரச்சனையிலலாம் நாங்க தலையிட மாட்டோமா, இந்த பிரச்சனைய அப்படியே பிரதமர் மோடி கிட்ட விட்டுறேன், அவர் கரெக்டா டீல் பண்ணிக்குவாரு. இப்படி வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்கிற விஷயம் தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் முதல் முறையா அமெரிக்காவுக்கு பயணம் வந்து போயிருக்காரு. இந்த ஒரு பயணத்துல ட்ரம்ப் அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல ப்ரெஸ் மீட் வந்து நடத்தும் போது ட்ரம்ப் கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. பங்களாதேஷ் இஷ்யூ வந்து ரொம்ப அதிகமா போய்கிட்டு இருக்கே, இதுல நீங்க ஏதாவது தலையிடுவீங்களா, இந்த பிரச்சனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனிமேல் இந்த வங்கதேச பிரச்சனையில நாங்க ஒருபோதும் தலையிட மாட்டோம், இந்த பிரச்சனைய அப்படியே பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட வந்து விட்டுருவேன், அவர் வந்து இந்த பிரச்சனையை வந்து பாத்துக்குவாரு, அவர் கரெக்டா டீல் பண்ணிக்குவாரு அப்படின்னு இந்த மாதிரி கூலா பதில் சொல்லியிருக்காருங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த பைடன் அரசாங்கம் வந்து முகமது யூனஸ்க்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல கூட அமெரிக்க ஊடகங்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசத்தை வந்து சப்போர்ட் பண்ணி நிறைய நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, வங்கதேச விஷயத்துல இந்தியா என்ன பண்ணாலும் எங்களுக்கு ஓகே தான்ப்பா, அவங்க கிட்ட இந்த பிரச்சனையை வந்து விட்டுறோம் அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே இந்த ஒரு கருத்தை கேட்கும் போது முகமது யூனஸ் வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி தாங்க வந்து இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ட்ரம்ப் வந்துட்டு என்ன பண்ண போறாரோ அப்படின்னு அவங்க பயங்கரமா பயந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்தியா பாத்துக்குவாங்க, பிரதமர் மோடி பாத்துக்குவாரு அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொன்ன இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வங்கதேசத்துக்கு ஒரு பெரிய பீதியை தான் வந்து ஏற்படுத்தியிருக்கும். இப்போ இதுக்கப்புறமாவது நம்ம வங்கதேசத்தை எதிர்க்கிற மாதிரி பல நடவடிக்கைகள் எடுக்கிறோமா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஏன்னா என்னதான் வங்கதேசம் வந்து இந்தியாவுக்கு எதிராக பல விஷயங்கள் வந்து பண்ணாலும் நம்ம வந்து வங்கதேசத்துக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்குறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்னு எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கிட்டு தான் வந்து இருக்கோம். ஆனால் வங்கதேசம் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசத்தோட இல்லாம இந்தியாவை எப்படிலாம் எதிர்க்கணுமோ அந்த அளவுக்கு வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனிமேல் வங்கதேசத்தை வந்து சும்மா விடக்கூடாதுங்க. வங்கதேசத்துல எந்த விஷயத்துக்கு வந்து நம்ம அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுமோ அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்தவொடனே அவரோட ஆட்டத்தை வந்து தொடங்கிட்டாரு. இவ்வளோ நாள் வந்து வங்கதேசத்துக்கு அமெரிக்கா நிதி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா ட்ரம்ப் வந்தவொடனே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நாங்க இனிமேல் வங்கதேசத்துக்கு சல்லி பைசா கூட கொடுக்க மாட்டோம், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு வந்தவொடனே இந்த மாதிரி அதிரடியான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாரு. இப்போ இதுக்கு தான் இந்தியர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இப்போ எப்படி அமெரிக்கா வங்கதேசம் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க அதே மாதிரி இந்தியாவும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி அவர்களோட அமெரிக்க பயணத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பிரதமர் மோடியை பயங்கரமா புகழ்ந்து தள்ளியிருக்காருங்க. ட்ரம்ப் கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, உங்க ரெண்டு பேர்ல யாருப்பா பெஸ்ட் நெகோசியேட்டர் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? இதுல என்னப்பா சந்தேகம், பிரதமர் மோடி தான் பெஸ்ட் நெகோசியேட்டரு. ஏன்னா எங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது அவருக்கு தான் நிறைய பேச்சு திறமை வந்து இருக்கு. அதனால பேச்சுவார்த்தை நடத்துறதுல அவர் தான் கிங்கு, அவர் பக்கத்துல நான் ஒரு போட்டியாளராக கூட நிக்க முடியாது அப்படின்னு இந்த மாதிரி ட்ரம்ப் அவர்கள் பிரதமர் மோடியை புகழ்ந்து வந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து பார்க்கும்போது தாங்க வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. ஆனா என்னதான் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை புகழ்ந்து பேசி பிரதமர் மோடியை பாராட்டி பேசினாலும் அவரோட காரியத்துல கரெக்டா கண்ணாதாங்க வந்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து எந்தெந்த நாடுகள் எங்க மேல அதிகமான டேரிஃப்ஸை வந்து விதிக்கிறாங்களோ அவங்க மேல ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ஸை வந்து விதிப்போம் அப்படின்னு இந்த மாதிரி பொத்தாம் பொதுவா வந்து பேசியிருக்காருங்க. அதாவது ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாலாம் எங்க பொருட்கள் மேல நிறைய டேரிஃபை வந்து விதிக்கிறாங்க, அதனால இது மாதிரி நிறைய நாடுகள் எங்க மேல டேரிஃபை வந்து அதிகமா விதிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க மேல அவங்க எப்படி எங்க பொருட்கள் மேல டேக்ஸ் அதிகப்படுத்துறாங்களோ அதே மாதிரி நாங்களும் அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா இதனால யாருக்குமே பிரச்சனை இல்லையே, எல்லாரோட ட்ரேடும் பேலன்ஸா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் இந்தியர்கள் வந்து பல பேர் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இது, ட்ரம்ப் அவர்கள் சைனா மேல வந்து டேரிஃபை வந்து ஏத்திட்டாரு, இதே மாதிரி இந்தியா மேல ஏத்துனா நமக்கு ரொம்ப சிரமமாயிருமே, அது மாதிரிலாம் ஏற்றக்கூடாதுல அப்படின்னு புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே வந்து அந்த மாதிரி ஏத்துனாலும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு வந்து இருக்காதுங்க. ஏன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ட்ரேட் டெபிசிட் வந்து வெறும் மூணு சதவீதம் தான் வந்திருக்கு. ஆனா இதே சைனாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ட்ரேட் டெபிசிட் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து இருக்கு. அதனால தான் வந்து ட்ரம்ப் அவர்கள் சைனா மேலே அவ்வளோ தூரம் வந்து டேரிஃப் வந்து அதிகப்படுத்திருக்காங்க. இதனால ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியா மேலே டேரிஃப் அதிகப்படுத்தினா கூட நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி பிரதமர் மோடி அவர்களும் ட்ரம்ப் கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காருங்க, நாங்கள் வந்து யூஎஸ் குட்ஸுக்கு டேரிஃபை வந்து கம்மி பண்ணுறோம், இது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து உங்ககிட்ட நிறைய குட்ஸை வந்து வாங்குறோம், டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வாங்குறோம் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. அதனால இதெல்லாம் கண்டிப்பாக அமெரிக்கா வந்து கன்சிடர் பண்ணி பார்ப்பாங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம இந்தியா மேலே டேரிஃப் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. இருந்தாலும் ட்ரம்ப் அவர்களை நம்ப முடியாதுங்க, அவர் எப்போ எந்த முடிவு எடுப்பாருன்னே தெரியாது. இந்த விஷயத்தில் அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.